சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் வழங்கும் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் வரும் ஜூலை இருபத்தாறு முதல் திரையரங்குகளில்.
மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார். இது குறித்து நாம் பேசி வருகிறோம். இந்த அமர்வில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பொருளாதார நிபுணர் டாக்டர் பிரபாகரன் அவர்கள். வணக்கம்
வணக்கங்க ஐயா.
சார். மத்திய பட்ஜெட் அறிவிச்சிருக்கிறாங்க.
ம்
ஏழைகளுக்கான, விவசாயிகளுக்கான, பெண்களுக்கான பட்ஜெட்டா இது வந்து இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லைங்க,
ம்
இது வந்து ஃபேண்டசி அண்ட் இமேஜினேஷன் கம்பைன் பண்ணது.
ம்
ஃபேண்டசி ஏன் சொல்றேன்னா, நம்ம இந்தியா வந்து ஒரு கன்சம்ஷன் let country.
ம்
அறுபது பர்சன்ட் ஆஃப் நம்ம ஜிடிபி கிரியேட் பண்ணுறது கன்சம்ஷன் தான்.
ம்
ஆனால் இந்த கன்சியூம் பண்ணக்கூடியவங்க இதில் போரஸ்ட் பீப்புள் எவ்வளோ கன்சியூம் பண்ணுறாங்கன்னா ஒரு நாளைக்கு நாற்பத்தி ஆறு ரூபாய் தான் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
ம் அதாவது ஏழை மக்கள் வந்து ஒரு நாளைக்கு நாற்பத்தாறு ரூபா கொடுத்து தான் வாங்குற அளவுக்கு தான் அவங்களுக்கு தெம்பு இருக்கு.
அவளு அவங்களுக்கு கரெக்டாக வார்த்தை யூஸ் பண்ணீங்க.
ம்
அவங்க அதுதான் அவங்க ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
நாற்பத்தி ஆறு ரூபாயில எவ்வளோ என்ன பண்ணணுன்றது உங்களுக்கு தெரியும் இப்போ இந்தியாவில் இருக்கிற நிலைமையில.
ம் ம்
அதே மாதிரி இந்த middle class richest people ரிச்சஸ்ட்டும் சொல்லக்கூடியவங்க middle class இருக்கிறவங்க முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
ம்
நீங்கள் நாங்களும் நானும் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய் தான்.
ம் ம்
இந்த ரிச்சஸ்ட் வந்து அவங்களுடைய ஸ்பெண்டிங்க்கு ஒரு கல்யாணத்துக்கு பத்தாயிரம் கோடி செலவு பண்ணுறது அது ரிச்சஸ்ட். இந்த ரிச்சஸ்ட் இந்த இன்இக்வாலிட்டிஸ் மிக அதிகமாக இருக்கு.
ம்
இப்போ இதை தெரிஞ்சுக்கணும். நீங்க சொல்ற மாதிரி அர்பன் ஏரியாவில் பெர் ஹெட் ஸ்பெண்ட் பண்றது வந்து ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய், நான் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபான்னு வச்சுங்க.
ம்
ரூரலில் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது ரூபாய்
ம்
பெர் ஹெட் கன்சம்ஷன். இதுதான் இது வந்து எம்பிசிஇ ஆவரேஜ் மந்த்லி கன்சம்ஷன் சொல்றோம் நம்ம.
ம்
இது கன்சம்ஷன் லெவல்ல எப்படி இருக்காங்க,
இந்தியாவில் எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க சொல்றீங்க.
ninety nine percent of the people இந்த நிலைமையில இருக்காங்க.
ம்
இப்போ அன்எம்ப்ளாய்மெண்ட்னு பார்த்தோம்னா இந்த சர்வேல என்ன சொல்லியிருக்காங்கன்னா it has come to three point two அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
நீங்க பார்த்தீங்கன்னா unemployment have come down to three point one to three point டூன்னு இருக்கும்.
ம்
த்ரீ பாயிண்ட் டூ இருக்குமா?
ம்.
எப்படி கால்குலேட் பண்றாங்கன்னா, people who are unemployed and willing to work at the present rate and actively looking for employment.
ம்.
இது எப்படி தமிழ்ல தமிழாக்கம்? ஆக்டிவ்லி லுக்கிங் ஃபார் எம்ப்ளாய்மெண்ட்.
ம்.
இப்போ ஒரு முப்பது வயசு இளைஞரை போய் நீங்க வந்து வேலைக்காக தேடுறீங்களா அப்படின்னு கேட்டா இல்லைன்னா அவரை அன்எம்ப்ளாய்மெண்ட்ல இருந்து எடுத்துடுறாங்க.
ம்.
ஆக்சுவலா C M I E data, Centre for Monitoring Indian Economy data தான் உலகத்துல எல்லாருமே அதை தான் நம்புறாங்க.
ம்.
நம்மளுடைய அன்எம்ப்ளாய்மெண்ட் நைன் பாயிண்ட் ஒன். ஆனால் இந்த நைன் பாயிண்ட் ஒன்ன்றது ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம வந்து பார்க்கணும். நீங்கள் வந்து இது வந்து ஃபிஃப்டீன்லேருந்து சிக்ஸ்டி இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க.
ம்.
ஆனால் யூத் அன்எம்ப்ளாய்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா it is almost thirty percent.
ம்.
Youngsters unemployed highest. அதே மாதிரி higher you are educated, higher unemployment.
ம். ம்.
இதுல இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, யார் நிறைய படிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு வேலை இல்லை.
ம். ம். ம்.
இப்போ இவங்களுக்கு வேலை வாய்ப்பு தரா மாதிரி ஒரு ஸ்கீம் ஒன்று சொல்லியிருக்காங்க. First employment e employee provident ஃபண்டில் மெம்பர்ஸாக வரவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி வரவங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் லேட் இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால சொன்னாங்க.
இப்போ ஆமா. முன்னாடி அனௌன்ஸ் பண்ணாங்க.
இதுல என்ன கம்பெனி எல்லாம் என்ன பண்ணுவோம்னா, நிறைய பேர் ஒரு வேளை நிறைய பேரை செலக்ட் பண்ணி மூணு மாசத்துல அவங்கள வீட்டுக்கு அமிச்சா கூட நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
கவர்மெண்ட்ல இருந்து அவங்க ஒன் மந்த் சேலரியை கிளைம் பண்ணிக்குவாங்க.
ம்.
இப்போ இந்த இந்த ஸ்கீம்னால யாருக்கு பிரயோஜனம்?
ம்.
பிரயோஜனமே இல்லை. அது இது சொல்லும் போது எல்லாருமே கை தட்டுறாங்க.
ம்.
ஆனா இதனால முதல் ஒரே ஒரு மாசம் சேலரி கொடுக்க போறாங்களா கவர்மெண்ட்?
ம்.
அது என்ன இன்வெஸ்ட்மெண்ட்? நமக்கு வேண்டியது ஸ்கில்ஸ்.
இல்ல, அதுதான் நானும் கேட்க வந்தேன். இப்போ அவங்க வந்து சம்பளம் கொடுக்க போறோம், அதாவது மாதம் அந்த ஃபர்ஸ்ட் ஒரு மாசம் மட்டும் கொடுக்க போறோம்னு சொன்னேன்.
ம் ம் ஒரு மாசம் ஆ
இதனால அப்படி என்ன இளைஞர்கள் பயனடைவாங்க? இதனால அரசாங்கத்துக்கு பொருளாதார ரீதியா என்ன லாபத்தை கொடுத்துரும்?
அரசாங்கத்துக்கு செலவு தாங்க இது.
ம்.
ஆனா ஒரு மாசம் நீங்க வந்து சேலரி கொடுக்கறதுனால என்ன பண்ணுவேன்னா, நிறைய பேரை நான் செலக்ட் பண்ணி அந்த ஒரு மாசம் அவங்கள வேலையை வச்சுக்கிட்டு திருப்பி ஒரு மாசத்துக்கு அமுச்சு விட்டேன்னா ஒரு பிரயோஜனமும் இருக்காது.
ம். ம். ம்.
அதே மாதிரி இது எல்லாமே வந்து எப்படி மானிட்டர் பண்ண போறோம்னா, இபிஎஃப்ஓன்னு இருக்கு, எம்ப்ளாயி ப்ரௌட், அதுல அதுல மெம் மெம்பர்ஸா சேர்த்து விட்டு நம்ம என்ன பண்ணோம்னா, இத்தனை பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட் வந்துடுச்சுன்னு சொல்லி காட்டக்கூடிய ஒரு ஒரு ஷூட் ஒரு ஸ்ட்ராட்டஜியா, ஸ்ட்ராட்டஜி போல தான் தெரியுமே தவிர, ஒரு மாசம் சம்பளம் கொடுத்தாலும் என்ன நடக்கும் அவனுக்கு?
ம். ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதாவது அப்ப எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகப்படுத்துவது காட்டுறதுக்காக ஒரு ஒரு டேட்டாவை வந்து அரசாங்கம் இந்த மாதிரி முயற்சி பண்ணுது, அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே தவிர இதுல வந்து எந்த விதமான பிர- உலகத்திலேயே இது கிடையாது அப்படின்னாங்க.
ம்.
அது கரெக்ட். உலகத்திலேயே யாருமே பண்ணாத டிமானிட்டைசேஷன் தான் நம்ம பண்ணியிருக்கோம்.
ம்.
அதனால அதே மாதிரி உலகத்திலேயே எதுவுமே பண்ணாத மாதிரி இதுவும் நம்ம பண்ணியிருக்கோம். இது ஒரு முட்டாள்தனமான வேலை.
ம்.
அதே மாதிரி ஒரு அடுத்த அஞ்சு வருஷத்துல எல்லாருக்கும் ஐநூறு கம்பெனியில இன்டர்ன்ஷிப் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம்.
ம்.
இன்டர்ன்ஷிப் கொடுக்கறதுனால அது வந்து ஆஹ், ஒரு கோடி ஒரு கோடி பீப்புளுக்கு இன்டர்ன்ஷ் இன்டர்ன்ஷிப் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. அதனால பெரிய பிரயோஜனம் இருக்க போறதில்ல.
ம்.
நீங்க முதல்ல அதனால் நீங்க அது ஒரு ஸ்ட்ராட்டஜியா வச்சு, இப்போ கூட்ஸ் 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 ப்ரொடியூஸ் பண்றது நம்ம இந்தியாவில் கம்ப்ளீட்டா போயிடுச்சு.
ம்.
இப்போ பிஎல்ஐ ஸ்கீம்னு கொண்டு வந்தோம். பிஎல்ஐ ஸ்கீம்னா என்ன? நம்ம நிறைய பணத்தை கொடுத்து நம்மளுடைய, நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், டெலிகாம் எக்யூப்மெண்ட் எல்லாம் இருக்கு இல்லைங்களா?
ம்.
இதில் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் ரொம்ப நெகட்டிவாக இருந்தது.
ம்.
இப்போ eight point six billion export பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இந்த எக்ஸ்போர்ட் எப்படி வந்தது? ஆப்பிள் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மேனுஃபேக்சரிங் ஜாப்ஸ் என்ன ஹைலி டெக்னிக்கல் ஜாப்ஸாக கிடையாது.
ம்.
இன்னைக்கு வந்து கர்நாடகாவில் ஃபோர்டீன் ஹவர்ஸ் வச்சிருக்காங்க இல்லையா? அதுக்கு காரணம் என்னன்னா, ஆப்பிள் வந்தபோது ரெண்டே ரெண்டு ஷிஃப்ட்ல, பன்னெண்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஷிஃப்ட்ல ஒர்க்கர்ஸ் தேவைப்படும்.
ம்.
யங்ஸ்டர்ஸு வித் வெரி ஹை இந்த ஐ, அவங்க வந்து ஒரு பூத கண்ணாடி வச்சுக்கிட்டு தான் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
நான் வெரி நோ ஸ்கில்ஸ். அதை அதை ரொம்ப அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ண பிறகு வெளியில வந்தா கூட வேற எங்குமே வேலை கிடைக்காது.
ம்.
அந்த மாதிரி லோ எண்ட் ஜாப்ஸை இந்த பிஎல்ஐ ஸ்கீம்னு சொல்லி லட்சக்கணக்கில் கொடுத்து நம்ம வாங்குறோம்.
ம்.
நம்ம இண்டஸ்ட்ரீஸ் வாங்குறது இல்ல, ஜாப்ஸை வாங்குறோம்.
ம். ம்.
It is buying jobs அப்படின்னு ரகுராம் ராஜன் சொல்லியிருக்காரு.
கரெக்ட்.
நீங்க வந்து என்ன பண்றீங்க? வேலை வாய்ப்பு வயிறில் அவங்களுக்கு பணத்தை கொடுத்து அந்த வேலைகளை வாங்கிட்டு இருக்கீங்க.
ம்.
அவங்கனால பெருசா நமக்கு வந்து அஹ், இந்த நாடு ஒரு கேபிட்டல் இண்டஸ்ட்ரி டெவலப் பண்ணக்கூடிய கிரேட்டஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஓகே சார், நம்ம குயிக்கா எந்தெந்த துறைக்கு எவ்வளோ ஒதுக்கி இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசிட்டு மற்ற விஷயங்கள் குறித்து நம்ம பேசுவோம். இப்போ வே வேளாண் துறைக்கு வந்து ஒன்று புள்ளி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க.
ஆ ம்
ஊரக வளர்ச்சித்துறைக்கு ரெண்டு புள்ளி அறுபத்தாறு கோடி, நகர்ப்புறம் வீட்டு வசதிக்கு பத்து லட்சம் கோடி, கல்வித்துறைக்கு ஒன்று புள்ளி நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் வரைக்கும் ஒதுக்கியிருக்காங்க.
ம் ம் ஆ
இது துறை வாரியாக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய தொகை.
ம்
ஓவராலா இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? இதுல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக வேளாண் துறையும் கல்வித்துறையும் வந்து பார்க்கப்படுது. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
நல்ல ஒரு லட்சத்து ஒரு லட் ஒரு லட்சத்தி ஐம்பத் ஐம்பத்தி ரெண்டு லட்ச கோடி வேளாண்மை துறைக்கு சொல்லியிருக்காங்க ஐயா.
கோடி.
இதுல வந்து டிஜிட்டல் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ன்ற வேர்டு ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்றோம். இதை பத்தி கொஞ்சம் புரிதல் வேணும் வேணும் எனக்கே வேணும்.
ம் ம்
அது என்னன்னா, இந்த ஆதார் கார்டு இருக்கு பாருங்க, இது உலகத்திலேயே யாருமே கிரியேட் பண்ணலை, எந்த கண்ட்ரிலுமே கிடையாது.
ம்
டூ தௌசண்ட் நைன்ல மன்மோகன் சிங் நந்தன் நீலங்கனியோட சேர்ந்து அஞ்சு பேரு அஞ்சே அஞ்சு பேர் சேர்ந்து கிரியேட் பண்ணுது.
ம்
இந்தியாவில் இருக்கிற ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் பீப்புளுக்கு உங்களுடைய ஆதார் கார்டு நீங்க காட்டினீங்கன்னா அது ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் ஃபேஸஸை மேட்ச் பண்ணி திரும்பி கொண்டு வரும்.
ம் ம்
இதுதான் டிஜிட்டல் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்றாங்க.
ம்
இதையும் யூபிஐ பேமெண்ட்ஸும் ரெண்டு பேரும் ரெண்டுத்தையும் சேர்ந்ததுனால தான் இந்தியாவில் இந்த அளவுக்கு நம்ம வந்து டெக்னாலஜி இதை மேலே தான் எல்லா ஆப்ஸும் உட்கார்ந்துட்டு இருக்கு.
ம்
அதை ஆக்சஸ் பண்ணி we are able to do that.
ம்
இப்போ இந்த டிஜிட்டல் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இந்த அக்ரிகல்ச்சரையும் கொண்டுட்டு வந்து அக்ரிகல்ச்சரிஸ்ட் வந்து எப்போ மழை வரும், எப்போ இது வரும், இது எல்லாமே he can get information very easily.
ம்
Prices இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து ப்ரைஸ் அதிகமாக இருக்கும்போது இப்போ ப்ரைஸ் அதிகமாக இருக்குது, நீங்கள் போய் மார்க்கெட்டில் விற்கலாம் அப்படின்னு சொல்லி லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் அவர்கிட்ட வருது.
ம்
இந்த டிஜிட்டல் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நாங்கள் கொண்டு வர போகிறோம்னு சொன்னாங்க. இது வர வைக்கக்கூடிய வர வர வைக்க நம்ம வந்து ரொம்ப வர வைக்கணும் இந்த பர்டிகுலர் திங்க.
ஓகே.
ஆனால் இது எந்த அளவுக்கு போய் ஃபார்மர்ஸ்க்கு சேரும்ன்றது வந்து கஷ்டமான ஒரு இது.
ம்
இப்போ வந்து ஃபார்மர்ஸ் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகவில்லை, எங்களுடைய எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளான பிரைசிங் இது எல்லாமே சால்வ் ஆகலை, இனிமேல ஆகஸ்ட் ஃபிஃப்த்துக்கு நாங்கள் டெல்லிக்கு திருப்பி போக போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
ம் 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 கரெக்டு.
இப்போ வந்து ஹவுசிங் இதுல வந்து மூணு கோடி பேருக்கு பிஎம் ஹவுசிங் ஸ்கீம்ல ஹவுசிங் கட்ட போறோன்றாங்க.
ம்
இது நம்ம டெஃபினட்டா வர வைக்கணும்.
ம்
இதனால என்ன ஆகும்னா இந்த லோ லோ ஸ்கில் எம்ப்ளாயபிலிட்டி நிறைய அதிகமாகும். ஹவுசிங் வந்து நம்ம இந்தியாவில் இன்னும் பிரச்சனையாகவே இருக்கு, அதுக்கு டெஃபினட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
தேர்ஃபோர் இது ரெண்டுத்தையும் தவிர ரயில்வே பட்ஜெட் பற்றி பேசவே இல்லை.
பேசவே இல்லை.
ரயில்வேஸ் நீங்கள் உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கோ அதை விட இப்போ இருக்கிற கெப்பாசிட்டி ஐம்பது பர்சன்ட் குறைஞ்சிருக்கு.
ம்
அப்போனா என்னன்னா, ரயில்வேஸில் ரயில்வேஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டே போகலை.
ம்.
நம்மளுடைய மேஜர் டிராவலே ரயில்வேஸ். ஆனால் இப்போ ஒரு இந்த ஏர்வேஸ், இந்த Minister for Surface Transport Telugu Desam பார்ட்டியிலேருந்து அவர் இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, new air air travel is the new railways of India அப்படின்றார்.
ம்.
இதை விட ஒரு ஒரு ஸ்- ஒரு சிரிப்பு வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம்.
ஏன்னா வந்து எல் இந்தியாவில் வந்து ஏர்வேஸில் போய் ஏர் இதெல்லாம் கட்டி அதனால ஏர்ல எல்லாருமே ட்ராவல் பண்ணணுன்றது ஒரு இம்பாசிபிள். நீங்கள் ரயில்வேஸ்லலாம் தான் பார்த்தீங்கன்னா very difficult to travel in train.
ம்.
ட்ரெயினில் எல்லாருமே இந்த வந்தே பாரத் இதில் எல்லாம் போர் பீப்புள் எல்லாம் ஏறிடுறாங்க. அவங்களால முடியல.
ம்.
அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் கிடையாது.
ம்.
ஒன் ஆஃப் the மோ அண்ட் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் அதே இடத்துல டோட்டலாக ரயில்வேஸில் எவ்வரி ஆல்டர்னேட் எவ்ரி வீக் ஒரு சிவியர் ஆக்சிடென்ட் நடந்துட்டு இருக்கு.
ம்.
இதை பற்றி திங்க் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி ரயில்வே மினிஸ்டருக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல.
ம்.
அவர் எதை பற்றி பேசுகிறாருன்னா, இந்த க்ரௌட் ஸ்ட்ரைக் பற்றி பேசுகிறாரு.
ம்.
க்ரௌட் ஸ்ட்ரைக்குக்கும் ரயில்வேஸுக்கும் என்ன சம்பந்தம்?
ம்.
அதனால வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு ரொம்ப inefficient way to deal a poor man's transport like railways.
ம். ம்.
அதே மாதிரி இப்போ ஒரு மூணு வேளை சாப்பிட்றவங்க எத்தனை பேருன்னு நீங்க கேட்டீங்கன்னா, நம்ம இந்தியாவில் ஐம்பத்தி ஆறு சதவீதம் தான் மூணு வேளை சாப்பிட்றாங்க ஐயா இந்தியாவில்.
ம். ம்.
மிச்சம் பேர் எல்லாமே நாற்பத்தி நாலு பர்சன்ட் ஆல்மோஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு வேளையோ மேக்சிமம் ரெண்டு வேளையோ சாப்பிட்றாங்க.
ம். மற்றவங்கெல்லாம் சாப்பிட்றதே கிடையாது.
ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு பர்சன்ட் ஆஃப் the people தான் மூணு வேளை சாப்பிட்றாங்க.
ம்.
மூணு வேளை சாப்பிட்டாதான் நீங்கள் ரிச் மேன் இன் இந்தியா.
ம்.
அப்போனா பார்த்துக்கோங்க, நம்மளுடைய நா அஹ், பொருளாதாரம் எந்த அளவுக்கு வீழ்ச்சி அடைந்திருக்குன்னு.
ம்.
அதே மாதிரி இந்த growth வந்து செவன் பர்சன்ட். ஒன்று ஹெல்த் செக்டார். நீங்கள் ஹெல்த் செக்டாரில் பார்த்தீங்கன்னா கோவிட்ல வந்து எட்டு ம்- நீங்கள் நம்பர் ஆஃப் டெத்ஸ் வந்து எயிட் டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணாதான்
ம்.
ரியல் ஃபிகர் வருது. எந்த அளவுக்கு இறந்துட்டாங்க, அதனால வரக்கூடிய சிவியாரிட்டி, அதனால வரக்கூடிய லைஃப் எக்ஸ்பெக்டன்சி.
ம்.
லைஃப் எக்ஸ்பெக்டன்சி நம்ம நாட்டில் as on today seventy one இருக்கு. அது வந்து நிறைய பேருக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ் குறைஞ்சிடுச்சு.
ம்.
இப்போ என்ன நடக்குது? ஹெல்த் செக்டாரில் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. Lowest investment in the world in the health sector. Sixty five percent of health sector is in private sector, அதுவும் இன்சூரன்ஸில்.
ம். ம்.
இப்போ ஹெல்த்தில் நம்ம எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா, education is completely gone into private hands, and those private hands are basically profit motive rather than education motive.
ம். ம்.
Curiosity improve பண்ணுறதுக்கோ எதுக்கோ ப்ரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட் வரதே இல்லை.
ம்.
நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா, இனிமேல் கவர்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வர்றதுக்கு கஷ்டம், இனிமேல் ப்ரைவேட் இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் தான் வரணும் அப்படின்னு கிளியராக சொல்லியிருக்காரு.
கிளியரா சொல்லியிருக்கு. அது அதுவே வந்து பொருளாதார ஆய்வு அறிக்கையிலையும் அதை வந்து அந்த ஒரு நேரட்டிவ் தெரியுது, அடுத்த அஞ்சு வருஷம் எப்படி போக போகுது அப்படிங்கிறது.
நீங்கள் ரொம்ப நல்லா கவனிச்சிருக்கீங்க.
ம்.
இந்த எக்கனாமிக் சர்வேல அதுக்கு முன்னால் வந்து நாகேஸ்வரன் நம்மளுடைய எக்கனாமிக் அட்வைசர் என்ன சொன்னார்னா, உலகத்திலேயே ஒரு முதல் கவர்மெண்ட் அறிக்கை என்னன்னா, நம்ம கவர்மெண்ட் சொல்றது என்னன்னா, வேலை வாய்ப்பு கொடுக்கறது எங்க வேலையே கிடையாது அப்படின்ட்டாரு.
ம். ம். ம்.
இப்போ அப்படி சொல்றாரு.
ம்.
இப்போ வந்து நாங்க வேலை வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க.
ம்.
நம்பர் த்ரீ, பிரைவேட் செக்டார் தான் பண்ண போறதுன்றாங்க.
ம். ம்.
எப்படி பிரைவேட் செக்டார் பண்ணும்?
ம்.
அதே மாதிரி இந்த செவன் அரவிந்த் சுப்ரமணியம் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு என்ன எக்ஸ்பெ எக்ஸ்பெக்டேஷன் இருக்குன்னா, எங்களுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் கிடையாது, ஏன்னா இந்த டேட்டா எல்லாமே ஃபட்ஜ்டு டேட்டா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஃபட்ஜ்டு டேட்டான்னா மூடி மறைக்க இல்லை, அதெல்லாமே மாற்றி இருக்காங்க டேட்டாவை அப்படின்றாரு.
ம்.
இப்போ ஒரு இம்பார்ட்டன்ட் என்ன டேட்டா ஃபட்ஜ் பண்ணியிருக்காங்கன்னா, ஒன்று இந்த மாதிரி அன்எம்ப்ளாய்மெண்ட் ரொம்ப லோவாக இருக்குன்னு காட்டுறது ஒன்று, ஆர்பிஐ ஃபிகர்ஸே கான்ஃப்ளிக்டிங் ஆர்பிஐ ஃபிகர்ஸாக கொண்டு வர்றது, அதே மாதிரி குரோத் வந்து seven percent six point two seven percent இருக்கும் அப்படின்றாங்க.
ம்.
அது வந்து நம்பத்தகக்கூடியதாக இல்லை.
இல்லை. ம். இல்ல சார், இப்போ பொருளாதார ஆலோசகர் வந்து பேட்டி கொடுக்கும்போது கடந்த மூன்று ஆண்டுகளாக பொருளாதாரம் எட்டு சதவீதம் அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக உள்நாட்டு உற்பத்தியை பொறுத்தவரை கோவிட்டுக்கு முந்தைய காலகட்டத்தை இருந்த விட இருபது சதவீதம் அதிகரித்திருக்கு அப்படின்னு சொல்லி பொருளாதார ஆலோசகர் ஆனந்த் நாகேஸ்வர் வந்து செய்தியாளர் சந்திப்பின் போது சொல்றாரு.
நல்லா சொல்லு.
உலகமயமாக்கம் உச்சத்தில் இரு உச்சத்தில் இருக்கிறது. இந்த சவால்களுக்கு நடுவில் நாம் வந்து பாரத பாதையை நாம் தேர்வு செய்ய வேண்டும். அதனால் உள்நாட்டு வளர்ச்சி என்பது மிக மிக முக்கியமானது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருக்கார். அந்த மேக் இன் இந்தியா திட்டத்தை வந்து தொடர்ந்து பாஜக அரசாங்கம் சொல்லிட்டே இருக்காங்க.
ம்
பட் அந்த பட்ஜெட்ல அந்த மாதிரி அறிவிப்புகள் நீங்க இருக்கிறதா பாக்குறீங்களா? ஏன்னா ஒரு பக்கம் அந்த பிரைவேட்டை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டே இருக்கிறாங்க.
ம்
ஆனா பப்ளிக் செக்டரை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு இல்லையா? இப்ப காரணம் என்னன்னா, இப்போ அண்மையில வந்து ஜியோ வந்து கட்டண உயர்வை ஏற்படுத்தினாங்க, பிஎஸ்என்எல்லுக்கு நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. அப்போ ஜியோவோ ஏர்டெல்லோ மற்ற நிறுவனங்களோ உடனடியாக கட்டணத்தை உயர்த்தும் போது காமன் மேன் வந்து இதனால பாதிக்கப்படுறான். அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு பப்ளிக் செக்டரா இருக்கக்கூடிய ஒரு டெலிகாம் இண்டஸ்ட்ரிங்கிறது எந்த அளவுக்கு ரெஸ்பெ ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ இந்த இடத்துல உள்கட்டமைப்பை வந்து உயர்த்தணும் அப்படின்னு அரசாங்கம் நினைத்தாலுமே அது பிரைவேட் மூலியமா தான் வந்து நடத்தணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து அரசாங்கம் நகருதா?
ரொம்ப நல்லா சொன்னீங்க. ஒன்று, ப்ரைவேட் தான் பண்ணணும்னு பட்ஜெட்டில் சொல்கிறாங்க.
ம்
இப்போ ஜியோவும் ஏர்டெல்லும் ப்ரைஸஸ் இன்க்ரீஸ் பண்ண உடனே இப்போ வந்து ஃபோர் ஜி எல்லாமே பிஎஸ்என்எல் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க.
ம்
பிஎஸ்என்எல் வந்து இந்த பிஎம்எஸ் பாரதிய மஸ்தூர் சங்கம்னு சொல்லி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பிஎஸ்என்எல் நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் ரைஸ் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக பிஎஸ்என்எல் லோ ப்ரைஸஸ் இருந்தால் நிறைய பேர் போயிருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
பிஎஸ்என்எலுக்கு போனால் கூட பிஎஸ்என்எல்க்கு எங்கே இருக்குது ஃபோர் ஜி?
ம்
ஃபோர் ஜி கிடையாது, ஃபைவ் ஜி கிடையாது. அவங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கல. அவங்களுக்கு கொடுக்காம நம்ம வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் எண்பத்தையாயிரம் ஒர்க்கர்ஸை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டோம்.
ம்
இருக்கிற எல்லா அசட்ஸும் வித்தாச்சு.
ம்
இப்போ வந்து திருப்பி பிஎஸ்என்எல் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா எப்படி கொண்டு வருவோம்?
ம்
திரும்பி லாசஸ் கொண்டு போகும். இருக்கிற ஹைலி ப்ராஃபிட்டபிள் பிஎஸ்யூஸ், இந்தியாவிலேயே highest ten thousand crores profitability இருந்த பிஎஸ்என்எல்ல ஒரு லாஸ் மேக்கிங் ஆர்கனைசேஷனாக மாற்றி அதை வந்து டோட்டலாக வெளியில் அமிச்சு நம்ம ஜியோ இதெல்லாம் உள்ளே கொண்டு வந்திருக்கோம்.
ம் ம் ம்
இப்போ அவங்க இப்போ திருப்பி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி டூ பர்சன்ட் தான் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் கொண்டு வர போகிறது. And nineteen percent is going to be private expenditure.
ம்
Private ப்ரைவேட்டுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கோம், கார்ப்பரேட் டேக்ஸஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய குறைச்சிருக்கோம்.
ம்.
சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் வழங்கும் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் வரும் ஜூலை இருபத்தாறு முதல் திரையரங்குகளில்.